எல்லாருக்கும் வந்து கம்மியான ரேட்டில் கொடுக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அவர் செய்கிறாரு.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு சரியான லக்குன்னே சொல்லலாம். வாழ்க வளமுடன். விக்டரி கார்டன் அச்சரப்பாக்கம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துடலாம். பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், சந்தை எல்லா வசதியும் இருக்குது. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ரீச் ஆயிடலாம். நல்ல மெயினான இடம், டெவலப்மெண்ட் ஏரியா. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட் போய்கிட்டு இருக்கு. நம்ம விக்டரி கார்டன்லேருந்து நமக்கு வந்து ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. நல்ல பெனிஃபிட்டான இடம் பாருங்கள். இன்றைக்கே குறைஞ்சபட்சம் எப்படியும் பார்த்தாலும் ஒரு எழுபது ஃப்ளாட் இருக்குது. அதில் இருபது ஃப்ளாட்டு இன்றைக்கே புக்கிங் ஆகும். அந்த மாதிரி நல்ல ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். நீங்களும் முயற்சி செய்யுங்க. ஐடியா இருந்துச்சுன்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வந்து கம்மியான ரேட்ல கொடுக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் அவர் செய்கிறாரு. எங்க நாங்க ஃபிளாட் போட்டாலும் எல்லாரை விட கம்மியா போடணும்னு அவர் நினைச்சிருக்காரு. அப்பதான் வந்து கரெக்டா அதுக்கேற்ற மாதிரி செய்ய செய்ய முடியுன்றதுக்காக கொடுக்குறாரு.
இந்த ஏரியா பக்கத்தில் என்னென்னலாம் இருக்கு?
பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஏழு நிமிஷத்துல வந்து மேல்மருவத்தூர் போயிடலாம்.
ம்
ஏழு நிமிஷத்துல அந்த மலை மாதா கோயில் சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அச்சரபாக்கத்துல ஆட்சீஸ்வரர் கோயில். இதுல வந்து மெடி மேல்மருவத்தூரை பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ்ல இருந்து எல்கேஜில இருந்து மெடிக்கல் காலேஜ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. இங்க இல்லாதே கிடையாது. அதுவும் இல்லாத வந்து நிறைய வந்து வேலை வாய்ப்புகள்லாம் வந்து இந்த சைடு நிறைய இருக்கு. அதனால வந்து நிறைய மக்கள் தொகை கூட்டம் வந்து நிறைய இருக்காங்க.
பக்கத்தில் இருக்க லேண்ட் எவ்வளோ போகுது? ஏற்கனவே ஏற்கனவே போட்டிருக்காங்களா யாராவது?
பக்கத்துல ஏற்கனவே போட்டு சேல்ஸ் பண்ணது வந்து எழுநூத்தம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்னு கொடுத்துருக்காங்க.
ஸ்கொயர் ஃபீட் ஆ
இப்போ வந்து இந்த இதுல பாத்தீங்கன்னா ஒரு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு கொடுக்குறாங்க.
நம்ம கம்பெனி தான் கம்மியாக கொடுக்கு.
நம்ம நம்ம கம்பெனி தான் கம்மியா தராங்க.
சரி சரி, thanks madam.
Thank you sir.
Present Sri Ganesh நகருக்கு பக்கத்தில் அச்சரப்பாக்கம், செங்கல்கட் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பக்கத்துலேயே இருக்க ஃப்ளாட்டு. இதில் என்ன குட் திங்ஸ் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். இங்கேருந்து நாலே கிலோமீட்டரில் வந்துட்டு மெயின் ரோடு இருக்குது. ஃபைவ் மினிட்ஸில் ஏர்போர்ட் அண்ட் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ வாங்கினீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு ஃபோர் லேக்ஸ் தான்.
ம்
உங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் இது இதில் நான் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா D T C P approved plots. So வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்துட்டு இந்த எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வந்து நான் ஃபோர் லேக்ஸ் சொன்னேன்ல, அதுக்கு மேலேயே எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட அதிகமாக வந்துட்டு இன்னும் சேல் ஆக சான்ஸ் இருக்குது.
லோன் அப்ரூவ்டு பண்ணி
Thank you.
Okay, investment பண்ணுறவங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு சரியான லக்குன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட இன்றைக்கி நாலு லட்ச ரூபா கொடுத்து நம்ம வாங்க போகிறோம் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ட்ரிபிள் மடங்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சீக்கிரம் முயற்சி செய்யுங்க. Best of luck.